ஹலோ வணக்கம், வாங்க. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது புட்டு. பாட்டி காலத்தில் செஞ்சு கொடுத்தாங்களே அந்த புட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். இதில் என்ன, எல்லாரும் செய்கிறது தானே, நீங்கள் என்ன புதுசாக சொல்ல போகிறீங்கன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இதில் விஷயம் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம்.
பச்சரிசி அரை கேஜி எடுத்து தண்ணியில் நல்லா கழுவிட்டு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருங்க. ஊற வச்ச பிறகு நல்லா தண்ணியை ட்ரை பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுட்ரு பேஸ்ட்டு அரைச்சிக்குங்க. அரைச்சது ஜலிச்சிட்டு ஒரு இட்லி குண்டாவில் ஆவரி கட்டுங்க ஒரு இருபது நிமிஷம். அதுக்கு பிறகு எடுத்து அதை நல்லா உதிர்த்து தேவைப்பட்டால் லைட்டாக சால்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அரை கிலோ பச்சரிசிக்கு இரநூறு கிராம் நாட்டு சர்க்கரை கரெக்டாக இருக்கும். அதில் நாலு ஏலக்காய் போட்டு அதையும் நல்லா கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்குங்க வெள்ளை நாட்டு சர்க்கரையை. அப்புறம் இந்த உதிர்த்து வச்ச மாவில் நாட்டு சர்க்கரையும் ஏலக்காவும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சோண்டு துருவிய தேங்காய் போட்டு குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுத்துட்டு நீங்களும் சாப்பிடுங்க. விஷயத்துக்கு போகலாமா? கேட்பீங்க புட்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்ட்டு. பித்தப்பையில் கல் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. பித்தப்பையில் கல் இல்லைங்க, கொழுப்பு கட்டி தான் இருக்குது. அதனால தான் புட்டு சாப்பிட்ணும் பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த புட்டு சாப்பிடும்போது நம்ம உமிழ்நீரோடு சேர்த்து அந்த புட்டு நல்லா மென்று சாப்பிட்றோம். அப்போ அந்த புட்டு சாப்பிட சாப்பிட அந்த கொழுப்பு கட்டி நல்லா வெளியே வர்றதுக்கு உங்களுக்கே நல்லா ஃபீல் ஆகும். அதனால தான் புட்டு வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கோங்க, மாதத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் எடுத்துக்கோங்கன்னு பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க அந்த காலத்தில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்தால் எனக்கு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பாய்.